அடேங்கப்பா, எவ்வளோ ஆலங்குச்சி வேலங்குச்சி. சரி சரி, இதுல ரெண்டு கட்டாவது ஆட்டையை போட வேண்டியதுதான். வேணா வேணா, கேட்டே வாங்கிடலாம். அக்கா, இதுல எனக்கு ரெண்டு கட்டு தரீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன ஒரு பார்வை பார்த்தாங்க. ஆனா எனக்கு புரியவே இல்லை. சரி அது இருக்கட்டும், இதை ஏன் மூடி வச்சு மேல தண்ணியை தெளிக்கிறாங்க? சரி ஏதோ பண்ணட்டும், நமக்கு ரெண்டு கட்டு தேவை. சரிங்கக்கா, எனக்கு ரெண்டு கட்டு கொடுங்கக்கா, நான் போறேன் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு கட்டு தானே மேடம், வாங்க அப்படின்னு பாசமா கூப்பிட்டாங்க. சரின்னு நானும் அவங்க பின்னாலேயே ஃபாலோ பண்ணிட்டு போனேன். என்னடா கட்டை இங்க வச்சுட்டு எங்கடா கூப்பிடுறாங்கன்னு போனேன். ஆனா இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அக்கா இருங்க, இது என்னக்கா ஆலங்குச்சி வேலங்குச்சி எல்லாம் சோப்பு தண்ணில நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இது சோப்பு தண்ணி இல்ல, சாப்பு தண்ணின்னாங்க. அட, அப்புறம் தான் பாக்குறேன், பூஞ்சை கொல்லி saaf மருந்துல கலந்தாங்க. நான் தாங்க குச்ச பார்த்ததும் ஆலங்குச்சின்னு நினைச்சிட்டேன். அட, நம்ம குரோட்டன்ஸ் எல்லாத்தையும் அவ்வளவு அழகா ஈவனா cut பண்ணி பதியம் பண்றதுக்காக தான் இந்த வேலை பார்த்திருக்காங்க. நம்ம சுத்தி நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம பாக்குற கோணத்துலதான் இருக்குங்கிறத இன்னைக்கு நடந்த நிகழ்வு எனக்கு புரிய வச்சிருச்சுங்க.